அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவுல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமைன்றதுனால கருத்தை சொல்லும் குட்டி கதை தான் பார்க்க போறோம். ஒரு பணக்கார வீட்டுல வந்து தினமும் ஒரு தங்க காசு திருடு போறத அந்த வீட்டுல இருக்க தம்பதியினர் வந்து கவனிக்கிறாங்க. கவனிச்சு யாரா இந்த தங்க காசு திருடுறாங்க அப்படின்னு சொல்லி தினமும் ஊர் மக்களை கூப்பிட்டு பேசுறாங்க. யாரும் திருடல அப்படின்றதுதான் உண்மையாகுது. அப்ப யாராவது கணவனுக்கு அவங்க மனைவி மேல சந்தேகம், என்னது மனைவி எதுவும் வந்து காசு எடுத்து வாங்க போறாளா, வாங்குறதுனாலதான் இது தெரியலையா அப்படின்னு அவங்க மனைவி மேல, மனைவிக்கு கணவன் மேல சந்தேகம். ஓ, கணவன் வந்து இந்த மாதிரி காசு எடுத்து செலவு பண்ணிட்டு திருடல திருடங்க போல, ஏன் நம்ம கிட்ட சொல்லாம செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே பேசுறாங்க. பேசும்போது அவங்க ரெண்டு பேருமே அந்த தப்பை பண்ணல அப்படின்றது தெரியுது. கணவன் சொல்றாரு, ஏமா உனக்கு தெரியாம நான் என்னமா செலவு பண்ண போறேன், எனக்கு என்னமா செலவு இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. மனைவியும் நான் ஒன்னும் அவ்வளோலாம் வாங்க போறது இல்ல, நான் வெளியே கடை வீதி கூட வர்றது கிடையாது, நீங்க தான் வந்து எப்பவுமே எனக்கு வாங்கிட்டு வருவீங்க, அப்ப உங்களுக்கு தெரியாம நான் எப்படி வாங்குவேன் அப்படின்னு சொல்லி மனைவியும் கணவனும் இப்படியே முடிவு பண்ணி, சரி யாரோ திருடுறாங்க அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு நைட்டு படுத்து தூங்கிட்டு காலையில எப்போதும் போல மனைவி வந்து சமயக்கட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கணவன் வந்து வேலைக்கு போறாரு. வேலைக்கு கிளம்பி போயிட்டு வரும்போது அந்த மனைவி சமயக்கட்டுல இருக்கும்போது ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. யாரோ ஒரு ஆள் வந்து உள்ள வராப்புல ஒரு சத்தம் கேக்குது. உடனே இந்த மனைவி சுதாரிச்சுட்டாங்க, அந்த திருடன் தான் உள்ள வரான் அப்படின்னு. இந்த மனைவி ஒண்ணுமே செய்யல, சமயக்கட்டுல சமைக்கிற மாதிரியே பண்றாங்க. அப்புறம் அந்த திருடன் வந்து அவங்களுடைய படுக்கை அறைக்கு போயிட்டு அந்த படுக்கைக்கு அடியில ஒளிஞ்சுக்கிறான். இந்த மனைவி அங்க போய் பாக்குறாங்க, யாருமே இல்லைன்னு உடனே கணவனுக்கு கால் பண்ணி கூப்பிடுறாங்க. அதாவது திருடன் வந்துட்டான்னு கூப்பிடல, எனக்கு சமயக்கட்டுல சாமான் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மனைவி வந்து சூதகமா வந்து கணவனை வர வச்சுட்டாங்க. வர வச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் வந்து கணவன் வந்து படுக்கை அறைக்கு போகும்போது அந்த முகம் பாக்குற கண்ணாடி வந்து அங்க பெருசு, அதனால அந்த முகம், அந்த திருடனுடைய முகம் வந்து அந்த கண்ணாடியில தெரியுது. கண்ணாடியில தெரிஞ்ச உடனே அந்த பணக்காரர் என்ன பண்றாரு, சரி இப்ப இவன் இங்கதானே ஒளிஞ்சிட்டு இருக்கான், இப்ப இவனை வந்து நம்ம அடிச்சாலோ உதைச்சாலோ இவன் ஏதாவது பயங்கரமான ஆயுதங்கள் வச்சிருந்தானா நம்ம அவ்வளவுதான் அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டாரு, ஒரு சூதகமா ஒரு முடிவெடுத்து கணவனும் மனைவியும் பேசிக்கிறப்ப போறாங்க. பேசிக்கிறப்ப அவங்க சொல்றாங்க, நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா வந்து கிருஷ்ணன்னு பேர் வைக்கணும் அப்படின்னு கணவன் சொல்றாரு. உடனே அவங்க மனைவி சொல்றாங்க, இல்ல இல்ல ஆண் குழந்தை பிறந்தா ஏகம்பரம்னு வைக்கணும், பெண் குழந்தை பிறந்தா வந்து பஞ்சவர்ணம்னு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு இப்படியே கத்த ஆரம்பிக்கிறாங்க. இவரு கிருஷ்ணர் கிருஷ்ணர் கிருஷ்ணன்னு கத்துறாரு, இவர் வந்து ஏகம்பரம் பஞ்சகம் ஏகம்பரம் பஞ்சகம்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கத்த ஆரம்பிச்ச உடனே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து வீட்டுல தட்டு சத்தம் கேக்குது. கதவுல கேட்டோடனே என்னடா அது அப்படின்னு போய் பார்த்தா ஊர் மக்கள் எல்லாம் கூட்டிட்டாங்க. எதுக்கு கத்துறீங்க அப்படின்னு கேட்டோடனே அவங்க இல்ல இல்ல நாங்க சும்மா எங்க குழந்தைங்க பேர் வைக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னோடனே, சரி அதுக்கு எதுக்கு இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொன்னோடனே, நீங்க சொல்றதெல்லாம் எங்களால நம்ப முடியாது அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்றாரு, அந்த கணவர் சொல்றாரு, நீங்க வேணா எங்க படுக்கை அறையில கட்டில் கடியில ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர்கிட்ட நீங்க வேணா நீங்க கேட்டுக்கோங்க, ஏன்னா அவரும் உட்கார்ந்து கேட்டுட்டு தான் இருந்தாரு அப்படின்னு சொன்னோடனே அந்த திருடனுக்கு உட்கார்ந்துருக்கப்ப எந்திரிச்சுக்க முடியல. ஆமா இவங்க இதுதான் தேடினாங்கன்னு அந்த திருடனா வாலண்டரியா வந்து ஊர் மக்கள்கிட்ட ஆமா இவங்க குழந்தைய பத்தா பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிடுறான். சரி அவங்க வீட்டுக்குள்ள இருந்து படுக்கை அறைக்குள்ள அடியில ஒளிஞ்சிருக்க நீ யாருன்னு கேட்கும்போது அந்த திருடன் எதுவுமே சொல்லாம மாட்டிக்கிட்டான். அப்புறம் மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா ஊர் மக்களெல்லாம் அவனை சேர்ந்து பிடிச்சி காவல்துறையில காவல் அதிகாரிகிட்ட புடிச்சு கொடுத்துட்டாங்க. பாத்தீங்களாங்க, இதுவே வந்து அந்த திருடன் வந்து நான் வந்து திருட வந்துட்டான், எங்க வீட்டுக்குள்ளே திருட வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு அந்த பணக்காரர் போயிட்டு அந்த கட்டில் கடியில இருக்கிற திருடனை முடிச்சு இழுத்து போட்டு அடிச்சு போய் கொண்டு போய் விட்டுருக்கலாம். ஆனா அந்த திருடனா வந்து வாலண்டரியா வந்து மாட்டிக்கிட்டான்ல, அதுக்கு காரணம் என்னது? அவர் பொறுமையா இருந்ததும் அவர் நல்லா யோசிச்சு சிந்திச்சு அதை செஞ்சதுதான். அதனாலதாங்க சொல்றேன், எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரப்பட்டு நம்ம செஞ்சுட்டோம்னா அது என்ன விளைவு இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சுதான் செய்யணும். அதனால அதுக்கு ஒரு இந்த கதை வந்து ஒரு உதாரணமா இருக்கட்டும். நம்ம என்னைக்குமே ஒரு விஷயத்த ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப வேக வேகமா செய்யறதுக்கு பதிலா பொறுமையா நிதானமா அந்த வேலையை செய்வோம். கண்டிப்பா அதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்க தப்பே பண்ணல, உங்களுக்கு மேல ஏதாவது ஒரு நிரூபணம், நம்ம மேல ஏதாவது காயம் பட்டுருச்சு அதை துடைக்கணும் அப்படின்னா, அதாவது முல்லை முள்ளாலதான் எடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி திருடனை திருட்டு வழியாலதான் பிடிக்கணும். அதனால நீங்க எப்பவுமே ஒரு விஷயத்தை செய்யும் போது இப்படி செஞ்சா இவங்க மாட்டுவாங்க அப்படின்னு ஒரு முடிவோட செய்யுங்க, கண்டிப்பா அதை நிறைவேறும் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் இசை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சபைப்பட்டியில் நான் 8ஆம் வகுப்பு பயின்றிருக்கிறேன். உங்கள் சிந்தனைகள் நான். நன்றி, வணக்கம்.